சிவாய நம. திருச்சிற்றம்பலம். காமன காலன் தக்கன் மிக்கேச்சன் படக்கடை கணிந்தவனல்லா பேய்மனம் பிரிந்த தவ பெரும் தொண்டர் தொண்டனின் பெரும்பற்ற புலியூர் தொண்டர் தொண்டனின் பெரும்பற்ற புலியூர் சேமனல் தில்லை வட்டம் கொண்டாண்ட செல்வ சிற்றம்பல கூத்தா பூமலரடி கீழ் புராண பூதங்கள் பொறுப்பர் என் புன் சொல்லின் பொருளே. திருச்சிற்றம்பலம். ஒன்பதாம் திருமுறையில் பன்முக நோக்கில் ஒன்பதாம் திருமுறை என்ற இந்த தொடரில் இன்று 32வது தொகுப்பு. ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளுக்கும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளுக்கும் மனம் மொழி மெய்களால் வணக்கங்களை சொல்லி இன்றைய தலைப்பு ஒன்பதாம் திருமுறையில் திருத்தொண்ட தொகை அடியார்கள். அதாவது நமக்கு அடியார் புராணத்தை அடியார் பெருமையினை பேசாத அருளாளர்களே இருக்க மாட்டாங்க இல்லையா? நம்மளுடைய ஒன்பதாம் திருமுறை பார்த்தீங்கன்னா நம்பி ஆரூரர் காலத்திற்கு பின்னால வந்ததுதான். அதனால கண்டிப்பாக அடியார்களுடைய குறிப்பு இருக்கணும் இல்லையா? அது எங்கெல்லாம் வருது, அந்த சார்பு எங்கெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. ஏன்னா பன்முக நோக்கில் ஒன்பதாம் திருமுறை அப்படின்னு இதை ஆரம்பிச்சிருக்கோம். நம்மளுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னா, யாராவது ஒருத்தர் ஒன்பதாம் திருமுறையில அவர்களுடைய ஆய்வு, அதாவது PhD செய்யணும்னு நினைச்சாங்கன்னா இது வந்து ஒன் ஸ்டாப் சொல்யூஷனா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அப்படிங்கறதுனாலதான் பல விதமாக நாம இதை பாக்குறோம். அடியார் பெருமை அது நம்ம எல்லாருக்குமே நிறைய இடங்கள்ல சொல்லி கொடுக்கிற ஒரு விஷயம்தான். அடியார் பெருமைய சிவபெருமானே பாடியதாக நம்பப்படுகின்ற ஒரு பாடல் இருக்கு. அது என்ன பாடல் தெரியுமா? பெருமையால் தம்மை ஒப்பார், பேணலால் எம்மை பெற்றார், ஒருமையால் உலகை வெல்வார், ஊனம் மேல் ஒன்றும் இல்லார், அருமையாம் நிலையில் நின்றார், அன்பினால் இன்பம் மார்வார், இருமையும் கடந்து நின்றார், இவரை நீ அடைவாய்.
எத்தனை அழகாக சிவபெருமானே அடியார் பெருமையை பாடுவதாக நாம் பார்க்கின்றோம். சரி, ஒன்பதாம் திருமுறையில எங்க எல்லாம் அடியார்களுடைய பெயரும் அவர்களுடைய குறிப்பும் வருது அப்படிங்கிறத ஒரு ஒப்பு நோக்குதலாதான் இது வந்து ஏழாம் திருமுறையில திருத்தொண்ட தொகையோடு சேர்த்து நாம வந்து ஒரு ஒப்பு நோக்கும் விதமாக இதை பார்க்க இருக்கின்றோம். முதல்ல அடியார்கள் அப்படின்னு சொல்லும் போது ஒவ்வொரு அடியார், தனி அடியார், தொகை அடியார் என்று இரண்டாக நாம இதுல பிரிச்சு பார்க்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா முதல்ல வரக்கூடியது அப்படின்னா இருங்க, முதல்ல வரக்கூடியது அப்படின்னு நாம பார்த்தோம்னா பூந்துருத்தி நம்பிகாட நம்பிகள் அருளி செய்த கோயில் என்ற திருத்தலத்திற்கு உரித்தான பதிகத்தை பார்த்தோம்னா நமக்கு வந்து கணம்புல்லர் பத்தின குறிப்பையும் கண்ணப்பர் பத்தின குறிப்பையும் நமக்கு சொல்லி அருள் செய்கின்றார். கரைகண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன் என்று வரக்கூடிய ஏழாம் திருமுறை திருத்தொண்ட தொகை வரிகள். இதுல பாருங்க, கடியார் கணம்புல்லர் கண்ணப்பர் என்று உன் அடியார் அமர் உலகம் ஆள என்று இந்த கோயில் திருப்பதிகத்துல இரண்டாவது பாடல்ல வைத்து அருள் செய்வதை பார்க்கின்றோம். இதே பாட்டுல பாத்தீங்கன்னா கண்ணப்பர் பத்தின குறிப்பு வருது இல்லையா, அப்ப அதையும் நாம பார்க்கணும் இல்ல. கலைமலிந்த சீர்நம்பி கண்ணப்பர் என்று சொல்லப்படுகின்ற அந்த குறிப்பையும் பார்க்கின்றோம். கடியார் கணம்புல்லர் கண்ணப்பர் என்று உன் அடியார் அமர் உலகம் ஆள நீ ஆளாதே முடியா முத்தி வேள்வி மூவாயிரவரோடும் குடிவாழ்க்கை கொண்டு நீ குலாவி கூத்தாடினையே என்று அம்பலக்கூத்தனுடைய பெருமையை சொல்லி அருள் செய்வதாக அமைந்த பாடல். அடுத்தது பாத்தீங்கன்னா இதே பதிகத்துல, அதாவது பூந்துருத்தி நம்பிகாட நம்பிகள் அருளி செய்த அதே பதிகத்துல மூன்றாவது பாடல்ல அல்லியம் பூம் பழனத்து ஆமூர் நாவுக்கரச அரசை அப்படிங்கிற குறிப்பை சொல்லி அருள் செய்கின்றார். திருநின்ற செம்மையே செம்மையாக் கொண்ட திருநாவுக்கரையந்தன் அடியார்க்கும் அடியேன் என்ற அந்த சொற்றொடரை நமக்கு நினைவில் கொண்டு வரும் விதமாக இருக்கு. இதுலதான் ஆமூரில் திரு ஆமூர் என்ற திருத்தலத்தில் திருநாவுக்கரசர் பிறந்த அருள் அவதாரம் செய்த அந்த குறிப்பையும் நமக்கு பதிவு செய்ய 12ஆம் திருமுறையில இதை பார்க்க முடியுது. ஆனா 7ஆம் திருமுறையில இது இல்ல. அப்படி இருக்க நமக்கு வந்து திரு ஆமூர்ல பிறந்தவர், அந்த ஊரை சேர்ந்தவர் திருநாவுக்கரசர் அப்படிங்கிற குறிப்பை நமக்கு வந்து இந்த இடத்துல அழகாக வைக்கிறார். அது மட்டும் இல்ல, பூம்பழனம் அப்படிங்கிற ஒரு குறிப்பையும் வைக்கிறாரு. ஏன்னா நம்ம நாவுக்கரசருக்கு பழனம் என்று சொல்லப்படுகின்ற அந்த இடத்துல இருக்கிற அத்தனை திருத்தலங்களும் மிகவும் அவர் நிறைய பணிகள் செய்த ஒரு இடங்கள் இல்லையா, திரு ஆலயங்கள் இல்லையா, அந்த குறிப்பையும் நாம இந்த இடத்துல வச்சு பார்க்க முடிகின்றது. அடுத்தது அதே பதிகத்துல 4வது பாடல். இது நம்ம நம்பி ஆரூரர் பாத்தீங்கன்னா, வம்பரா வரிவண்டு மணம் நார மலரும் மதுமலர் நல் கொன்றையான் அடியலால் பேணா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன் என்று மிக பெரிய ஒரு வரியாக நம்ம சம்பந்த பெருமானுக்கு காழிப்பிள்ளையாருக்காக கொடுத்திருப்பாரு. இத அடியொற்றிதான் சேக்கிழார் பெருமானும் புராணம் பாதி பிள்ளை பாதின்னு பேரு வர்ற அளவுக்கு மிக அதாவது அதிகமான பாடல்கள் நமக்கு வந்து காழிப்பிள்ளையாருக்குத்தான் வரும். இந்த பாடல்ல பாருங்க, 4வது பாடல், எம் பந்த வல்வினை நோய் தீர்த்திட்டு எமையாளும் சம்பந்தன் காழியர்கோன் அப்படின்ற ஒரு, அதாவது நம்மளுடைய வல்வினை நோய தீர்த்து நமக்கு அருள் செய்வது யார் அப்படின்னா திருஞான சம்பந்த சுவாமிகள். ஏன் அப்படி சொல்றோம்? அவருடைய பதிகங்களை படித்தால் இன்றும் நமக்கு வினை கழிவு. யோசிச்சு பாருங்க, முதல் 3 திருமுறைகளை எடுத்து தினம் பாராயணம் செய்துட்டே வாங்களேன். ஒரு நாள் ஒரு பதிகம்னு கூட போதும். 300 சொச்ச நாட்கள் ஆகும், பரவாயில்ல. ஒரு வருஷம் முடியுமா? முழுசா நாம பாராயணம் பண்ணி முடிக்கும் போது நம்ம வினையில ஒரு 5% கழியிறத நாம பார்க்க முடியும். கொஞ்சம் கொஞ்சமா வினையை நம்ம கிட்ட இருந்து கழிக்கிறது எது அப்படின்னா திருப்பதிகங்கள். அதை அழகாக இங்க எம் பந்த என்னை பந்தப்படுத்தி இருக்கின்ற வல்வினைகள் அது நோயாகத்தான் இருக்கின்றது, அதை தீர்த்து அந்த நோயை தீர்த்து எம்மை ஆளும் சம்பந்தன் அப்படின்னு ஒரு குறிப்பை சொல்லி எங்க எல்லாருக்குமே காழியர் கோன் பாவரு, மன்னன் பா, சீர்காழி என்ற பதியில் பிறந்தவர் எங்கள் மன்னன், அப்படிப்பட்ட சம்பந்தன் அப்படிங்கிற குறிப்பை மிக அழகாக எடுத்துச் சொல்லுவதை பார்க்க முடிகின்றது. அடுத்தது அற்புதமான ஒரு பாடல், 5வது பாடல். களையா உடலோடு சேரமான் ஆரூரன் விளையா மதம் மாறா வெள்ளானை மேல் கொள்ள. அதாவது கழறிற்றறிவார் என்று சொல்லப்படுகின்ற சேரமான் பெருமாள் நாயனாரும் நம்பி ஆரூரரும் இருவரும் சேர்ந்து கயிலைக்கு சென்றார்கள். இந்த கயிலைக்கு சென்றார்கள் அப்படிங்கிற ஒரு குறிப்பு நமக்கு வந்து 7ஆம் திருமுறையிலேயே பார்க்க முடியுது. ஆனா உடலோடு சென்றார்கள் அப்படிங்கிறத மிக அழகாக இதில் பதிவு செய்கின்றார்.
களையா உடலோடு, ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், தூல சரீரம் சூக்கும சரீரம் இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதுல சூக்கும சரீரத்தை விட்டால்தான் முக்தி என்பது நமக்கு தெரியும். ஆனா அதையும், அதாவது நம்மளுடைய சைவத்துல எப்படின்னா எல்லாத்துக்குமே ஒரு விதிவிலக்கு இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி விதிவிலக்கு நமக்கு சேரமான் பெருமாள் நாயனாரும் நம்பி ஆரூரரும் எப்படி தெரியும் அப்படின்னா இந்த குறிப்புல மிக அழகாக நமக்கு சொல்ல, களையா உடலோடு சேரமான் ஆரூரன் விளையா மதம் மாறா வெள்ளானை மேற்கொள்ள, யானையில அவங்க வந்து திருக்கைலாயம் செல்கின்றார்கள் அப்படிங்கிற குறிப்பை சொல்லி ஏழாம் திருமுறையில வர்ற கார்கொண்ட கொடைக்கழறிற்றறிவார்க்கும் அடியேன் என்ற அந்த அழகான சொற்றொடரை நமக்கு நினைவில் கொண்டு வருகின்றது. அடுத்தது பாருங்க, அதே பாட்டுல ஆரூரன் என்ற சொல் வருது இல்லையா? ஆனா நமக்கு நம்பி ஆரூரர் தன்னை பாடல. நீங்க வந்து திருத்தொண்ட தொகை எடுத்து பாத்தீங்கன்னா திருக்கடை காப்புல அம்மா அப்பா பெயரை சொல்லி இத வந்து பதிவு செய்யறது யாரு அப்படிங்கிறது தன்னுடைய பெயரை சொல்றார். ஆரூரன் அப்படிங்கிற தனது பெயரை சொல்கின்றார். இதை விரித்து சொல்ல வந்த சேக்கிழார் பெருமான் என்ன செய்கின்றார், இத அப்படியே எடுத்து, ஏன்னா இதுக்கு முன்னாடியே வந்து இவரு நம்ம நம்பியாண்டார் நம்பிகள் வந்து அவர் ஒவ்வொரு பாடல் முடிவுலயும் நம்பி ஆரூரருக்கு ஒரு வாழ்த்து சேராரு இல்லையா? அத அப்படியே வழியொற்றி நம்ம சேக்கிழார் பெருமான் நம்பி ஆரூரருடைய வாழ்க்கையவே எடுத்து இதுல எழுதுறாரு. அதனாலதான் தன்னுடைய, ஏன்னா இப்ப நாம நினைச்சிடக்கூடாது நான் அவரே தன்னை பாடிக்கிட்டாரா அப்படின்னா கிடையாது. இது திருக்கடை காப்பாக அமைந்த ஒரு அமைப்பு அப்படிங்கிறத நாம நினைவில் வைக்க வேண்டும். இதுல பாத்தீங்கன்னா திருத்தொண்ட தொகையில என்னவனாம் அரணடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டு உவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே அப்படிங்கிற குறிப்பு வரும். அதை அப்படியே எடுத்து சேக்கிழார் பெருமான் விரித்திருக்கின்றார். அதை தான் நாம நினைவில் வைக்க வேண்டும். அதுதான் இந்த ஐந்தாவது பாடல்ல இந்த களையா உடலோடு சேரமான் ஆரூரன் விளையா மதம் மாறா வெள்ளானை மேற்கொள்ள முளையா மதிசூடி மூவாயிரவரோடும் அளையா விளையாடும் அம்பலம் நின்னாடரங்கே அப்படின்னு மிக அழகான ஒரு பாடலாக வருகின்றது. சரி, அடுத்தது பாருங்க, 24வது பதிகம், அதாவது திருவாலி அமுதனார் அருளி செய்த பதிகம். இதுல 10வது பாடல். இதுலயும் நம்பி ஆரூரர் பத்தின ஒரு குறிப்பு வருது. ஒரே அருளாளர் 2 இடத்துல வருகின்ற ஒரு சிறப்பை நாம இதுல பார்க்க முடிகின்றது. ஏழாம் திருமுறையில நாம் அதையே பார்க்கிறோம். என்னவனாம் அரணடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டு உவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பரா வாரே. நம்பி ஆரூரர்னா எல்லாருக்குமே ஒரு தனி இஷ்டம்தான் போல இருக்கு. நமக்கு இந்த திருமுறையில 9ஆம் திருமுறையில 2 இடத்துல வர்றதையும் நாம பார்க்க முடிகின்றது. அது ஒரு தனி சிறப்பு.
நெடிய சமணும் மறை சாக்கியரும் நிரம்பா பல் கோடி செடியும் தவத்தோர் அடையா தில்லை சிற்றம்பலம் தன்னுள் அடிகள் அவரை ஆரூர் நம்பி அவர்கள் இசை பாட. நம்பி ஆரூரர் தில்லைக்கு வந்து பெருமானை பாடியிருக்கின்றார், தோத்திரங்கள் பாடி அருளி செய்திருக்கின்றார் அப்படிங்கிற குறிப்பு நமக்கு இங்க கிடைக்குது. இதுல பாத்தீங்கன்னா காலம் எப்படியும் ஒரு 200-300 வருடங்கள் வித்தியாசப்பட்டு இருக்கணும். 300ல இருந்து 400 வருடங்கள் கூட இருக்கலாம். அப்ப என்ன பொருள்னா, தில்லையில நம்பி ஆரூரர் எழுதிய திருப்பதிகங்கள் அங்கே பாடிக்கொண்டிருந்திருக்கின்றார்கள். அதை கேட்டதுனாலதான் திருவாலி அமுதனாருக்கு உடனேயே அதை அப்படியே பதிவு செய். ஏன்னா நம்ம எதை கேட்கிறோமோ அதை அப்படியே நமக்கு அந்த இன்ஃப்ளூயன்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அது அவரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கணும், வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா ஏன் காழிப்பிள்ளையாரையோ இல்ல அப்பர் பெருமானையோ சொல்லல அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வரும் இல்லையா? அதனால இதை நாம குறிப்பில் எடுக்கணும். அடுத்தது திருவாலி அமுதனார் அருளி செய்த அதே பதிகம் மூன்றாவது பாடல்ல பாத்தீங்கன்னா, கோயில் திருப்பதிகத்துல மூன்றாவது பாடல் பாத்தீங்கன்னா, சிலந்தியை அரசாள்க, அதாவது தென்னவனாய் உலகாண்ட செங்கணார்க்கு அடியேன் என்ற அந்த குறிப்பை மிக அழகாக சொல்லுவது. அளந்து போயினேன் அம்பல கூத்தனே அணிதில்லை நகராளி சிலந்தியை அரசாள்க என்று அருள் செய்த தேவதேவே ஈசனே. எத்தனை அழகான ஒரு குறிப்ப சொல்றாரு பாருங்க. என்னன்னா, ஒரு சிலந்தியை அரசு ஆள்வதற்கான ஒரு மகவாக பிறக்க வைக்கின்றார் பெருமான். கோச்செங்கட் சோழன் என்று சொல்லப்படுகின்ற மிகப்பெரிய ஒரு அரசனாக 72 மாடக்கோயில்கள் கட்டிய ஒரு அரசனாக, சைவத்துக்கு மட்டும் இல்ல வைணவத்திற்கும் மிக சிறந்த ஆலயங்களை எழுப்பிய ஒரு அரசனாக பிறக்க வைத்திருக்கின்றார். ஆனா இந்த மலவாதனைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதனால அவர் என்ன பண்ணாரு, கட்டின கோயில் எல்லாமே யானை புகாத அளவுக்கு இருக்கணும்னு கட்டினாரு. அவருடைய சிறப்பே அதுதான். காரணம் என்னன்னா, அவர் சிலந்தியா இருந்த காலத்துல யானையினாலதான் அந்த கோயில், அவரை பொறுத்த வரைக்கும் கட்டின கோயில் அப்படிங்கறது அந்த சிலந்தி வலை, அது வந்து அழிக்கப்பட்டது அப்படிங்கறதுனால யானை புகாத மாடக் கோயில்களாக கட்டி அருள் செய்தார். அதுதான் தென்னவனாய் உலகாண்ட செங்கணார்க்கு அடியேன் என்று மிக அழகாக சொல்லி அருள் செய்வதை பார்க்கின்றோம். அடுத்தது சேந்தனார் அவர்கள் அருளி செய்த திருப்பல்லாண்டு. முழு பாட்டையுமே பாத்தீங்கன்னா அற்புதமாக சண்டேச பெருமானுக்காக அருள் செய்திருப்பாரு. மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதைதாள் மழுவினால் எரிந்த அம்மையான் அடிச்சண்டி பெருமானுக்கடியேன் என்று 7ஆம் திருமுறையில உண்மையிலேயே பாத்தீங்கன்னா அந்த வரலாற்றை அப்படியே எடுத்து சொல்லிட்டாரு நம்பி ஆரூரர். அத அப்படியே வழியொற்றி சேந்தனாரும் பாருங்க முழு பாடல்லையுமே அந்த கதை அந்த அந்த வரலாற்றை சொல்றாரு. கதைன்னு சொல்லக்கூடாது, எனது வரலாறு, வரலாற்றை அப்படியே சொல்கின்றார். தாதையை தாளர வீசிய சண்டிக்கு அவ்வண்டத்தொடும் உடனே பூதலத்தோறும் வணங்க பொன் கோயிலும் போகனமும் அருளி சோதிமணி முடி தாமமும் நாமமும் தொண்டர்க்கு நாயகமும் பாதகத்துக்கு பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே என்று மிக அழகாக இந்த பாடலை அருள் செய்திருப்பதை பார்க்கின்றோம். ஆக சண்டேச நாயனார் பத்தின குறிப்பு வருவதையும் நாம் பார்க்கின்றோம் 9ஆம் திருமுறையில். அடுத்தது பாத்தீங்கன்னா திரு ஆவடுதுறை பதிகத்துல சேந்தனார் அவர்கள் அருளி செய்த திரு ஆவடுதுறை பதிகத்துல 2வது பாடல். இது வந்து முழுக்க முழுக்க இப்ப நாம இதுவரைக்கும் பார்த்தது தனி அடியார்கள், இனிமேல் பார்க்க போறது தொகையடியார்கள். சோ தொகையடியார்கள் எங்கெல்லாம் வர்றாங்க அப்படின்னு பார்க்க போறோம். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கு அடியேன் என்று சொல்லப்படுகின்ற குறிப்பை நாம இங்க பார்க்க முடிகின்றது. மெய் சுருதி விதி வழியோர் தொழும் அப்படிங்கிற அந்த குறிப்பை சொல்லி என்னன்னா, வேத பாராயணங்கள் செய்து விதி வழியாக அவர்கள் பெருமானை வணங்குகின்றார்கள், திருமேனி தீண்டி வணங்குகின்ற அந்த குறிப்பை நாம இந்த இடத்துல பார்க்க முடிகின்றது. அடுத்த தொகையடியார், இது வந்து பூந்துருத்தி நம்பிகாட நம்பிகள் அருளி செய்த அடியவர்கள் அப்படிங்கிற குறிப்பை நேரடியாகவே கொடுத்துட்டாரு. அப்பாலும் அடிச்சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன் என்ற குறிப்பு. அப்பாலும் அடிச்சார்ந்தார் அப்படின்னா கடலுக்கு அப்பாலும் என்று சொல்லி நம்மளை போன்றவர்களையும் எடுத்துக்கலாம், அல்லது அவர்கள் காலத்திற்கு பின் என்று சொல்லி காலத்தால் பின், அதாவது நம்ம எல்லாத்தையுமே வந்து டைம் அண்ட் ஸ்பேஸ் அப்படின்னு எடுத்துக்க முடியும் இல்லையா? டைம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்பி ஆரூரர் காலத்திற்கு பின் வந்தவர்கள் எல்லாருக்கும் அவர்கள் எல்லாருமே அடியார்கள் தான், அவர்களுக்கு நான் அடியேன்னு சொல்லிட்டு அடுத்தது ஸ்பேஸ். ஸ்பேஸ் வந்து என்னது, இந்திய கண்டத்துல இருந்து பாத்தீங்கன்னா நாம இருக்கிறதெல்லாம் இந்தியாவுக்கு வெளியில அப்படிங்கறதுனால அதுவும் அப்பாலும் அடிச்சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன் என்று நம்மளையும் நம்பி பாடி இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தை நாம இங்கே உணர முடிகின்றது. அடுத்தது திருக்களந்தை ஆதித்தேச்சரத்துல பாத்தீங்கன்னா பத்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன் என்ற குறிப்பை மிக அழகாக வச்சுட்டார். அதாவது மெய்யரே மெய்யர்க்கு இடுதிரு வான விளக்கரே எழுதுகோள் வளையாள் எழுதுகோல் வளையாள் மையரே வையம் பலி திரிந்து உறையும் மயானரே உளங்கலந்து இருந்தும் பொய்யரே பொய்யர்க்கு அடுத்த வான் பளிங்கின் பொருள் வழி இருள் கிழித்து எழுந்த ஐயரே.
உண்மையாக யார் இருக்கின்றார்களோ அவர்கள் பக்தர்கள். அப்படிப்பட்ட பக்தர்களுக்கு நான் பணிகின்றேன், அவர்களுக்கு நான் அடிமை அப்படிங்கிற குறிப்பை நம்பி இந்த இடத்துல வச்சு அருள் செய்திருக்கிறதா பார்க்க முடிகின்றது. அடுத்தது பூந்துருத்தி நம்பிகாட நம்பிகள் அருளி செய்த கோயில் திருப்பதிகத்துல பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன் என்ற குறிப்பை பார்க்க முடியுது. அதாவது தமிழ் மாலை பத்தும் கருத்தறிந்து பாடும் இவை வல்லார் பற்று நிலை பற்றுவரே அப்படிங்கிற குறிப்பை பார்க்கிறோம். அடுத்தது தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். இதுல பாத்தீங்கன்னா அந்தணர் தில்லை அம்பலத்துள் ஏத்த நின்றாடுகின்ற எம்பிரான் அடி சேர்வன்கோலோ என்று திருவாலி அமுதனார் அருளி செய்த கோயில் திருப்பதிகத்துல 25வது பதிகத்துல 7வது பாடலை நாம் இதோடு ஒப்பு நோக்கி பார்க்க முடிகின்றது. அடுத்தது சேந்தனார் அருளி செய்த திருப்பல்லாண்டுல திரு ஆரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன் என்ற குறிப்பு வருவதை பார்க்கின்றோம். திரு ஆரூரின் மழவிடையார்க்கு வழி வழி ஆளாய் மணம் செய் குடி பிறந்த பழ அடியாரோடும் அப்படிங்கிற குறிப்பை சொல்லி திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன் என்ற அந்த குறிப்பை மிக அழகாக நமக்கு எடுத்து சொல்லும் விதமாக இது அமைக்கப்பட்டிருக்கின்றதை பார்க்க முடிகின்றது. அடுத்தது உறவாகிய யோகம் பதிகத்துல பாத்தீங்கன்னா திருநீறு மெய்த்திரு முண்டம் தீட்டி அப்படிங்கிற குறிப்பை சொல்லுவதனால முழுநீறு பூசிய முனிவர்க்கும் அடியேன் அப்படிங்கிற அந்த இடத்தை நமக்கு ஞாபகத்துக்கு கொண்டு வந்து அதே நேரத்துல தொகையடியார்களாக இருக்கக்கூடிய முழுநீறு பூசிய முனிவர்களையும் நம் கண்முன் கொண்டு வந்து காட்டுகின்றார் இந்த இடத்துல பாடல்ல, இந்த பாடல்ல. அடுத்தது இணங்கிலா ஈசன் என்ற திருப்பதிகத்துல 4வது பதிகம் அது. முதல் பாடல்ல பாத்தீங்கன்னா சித்தத்தினேற்கு மணங்கொள் சீர்தில்லை வாணன் மன அடியார்கள் அப்படின்னு சொல்லி சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன் என்ற குறிப்பை மிக அழகாக எடுத்துச் சொல்லுவதை பார்க்க முடிகின்றது. இந்த இடம் மிக அழகாக அதோடு ஒத்து போவதையும் நாம பார்க்க முடிகின்றது. அடுத்தது திரைலோக்கிய சுந்தரம் தமிழ் மாலை பூரணத்தார் ஈரைந்தும் போற்றிசைப்பார் அப்படின்னு சொல்லி பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன் என்ற மிக அழகான இந்த தொகை அடியார்கள் பத்தின குறிப்பையும் நாம இந்த இடத்த வச்சு பார்க்க முடிகின்றது. ஆக நமக்கு இந்த 9ஆம் திருமுறையில தொகை அடியார்களாக தில்லைவாழ் அந்தணர், பொய்யடிமை இல்லாத புலவர், பத்தராய் பணிவார், பரமனையே பாடுவார், சித்தத்தை சிவன்பாலே வைத்தார், திரு ஆரூர் பிறந்தார், முப்போதும் திருமேனி தீண்டுவார், முழுநீறு பூசிய முனிவர், அப்பாலும் அடி சார்ந்தார் என்று இத்தனை தொகையடியார்களை பாடிய 9ஆம் திருமுறை ஆசிரியர்கள் கணம்புல்லர், கண்ணப்பர், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், நம்பி ஆரூரர், சேரமான், கோச்செங்கணார், சண்டேசர் என்று தனி அடியார்களையும் பாடி அருள் செய்வதை பார்க்க முடிகின்றது.
இப்ப இதையெல்லாம் பார்த்துட்டு திருத்தொண்டத்தொகை பாடாம முடிக்க முடியுமா இந்த பதிவை? அதனால அடியார்களை பத்தின பாடலை தினமும் ஒரு முறையாவது பாராயணம் செய்ய வேண்டும் என்று தீக்கை எடுத்தவர்களுக்கு சொல்லி அருள் செய்வார்கள். அந்த குறிப்புல இப்போ அந்த திருத்தொண்ட தொகைய ஒரே ஒரு தடவை நாம பாராயணம் செய்திடலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தில்லை வாழந்தணர்த்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன், வெல்லுமாமிக வல்லமை பொருளுக்கடியேன், விரிபொழில் சூழ் கொன்றையார் விரல் மிண்டற்கடியேன், அல்லிமென் முல்லையம் தரமர் நீதி கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. இலை மலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியேன், ஏனாதிநாதன் தன் அடியார்க்கும் அடியேன், கலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்பர்க்கடியேன், கடவூரில் கலயன்தன் அடியார்க்கும் அடியேன், மலை மலிந்த தோள்வள்ளல் மான கஞ்சாறன் எஞ்சாத வாழ்தாயன் அடியார்க்கும் அடியேன், அலை மலிந்த புனல் மங்கை ஆனாயர்க்கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன், முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன், செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன், திருக்குறிப்பு தொண்டர் தம் அடியார்க்கும் அடியேன், மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதைதாள் மழுவினால் எறிந்த அம்மையான் அடி சண்டி பெருமானுக்கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்தன் அடியார்க்கும் அடியேன், பெருநம்பி குலச்சிறை தன் அடியார்க்கும் அடியேன், பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன், ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன், ஒலி புனல் சூழ் சாத்தமங்கை நீல நக்கற்கடியேன், அருநம்பி நமி நந்தி அடியார்க்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. வம்பரா வரி வண்டு மணம் நார மலரும் மதுமலர் நல் கொன்றையான் அடியலால் பேணா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன், ஏயர்கோன் கலிகாமன் அடியார்க்கும் அடியேன், நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன், நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன், அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. வார்கொண்ட வனமுலை அழுமை பங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன், சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன், செங்காட்டங்குடிமேய சிறு தொண்டர்க்கடியேன், கார்கொண்ட கொடை கழறிற்றறிவார்க்கும் அடியேன். கடல் காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர்கொண்ட வேல் கூற்றன் களந்தை கோன் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன். பொழில் கருவூர் துஞ்சிய புகழ் சோழர்க்கடியேன். மெய்யடியான் நரசிங்க முனையரையர்க்கடியேன். விரிதிரை சூழ்கடல் நாகைக்கா அதிபத்தர்க்கடியேன். கைதடிந்த வரிசிலையான் கலிக்கம்பன் கலியன் கழல் சத்தி வரிஞ்சரையர் கோனடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காடவர் கோனடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. கரை கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். நிறை கொண்ட சிந்தையான் நெல்வேலி வென்ற நின்ற சிநெடுமாறன் அடியார்க்கும் அடியேன். துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன். அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்கோன் கழற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனம் செரு துணைதன் அடியார்க்கும் அடியேன். புடை சூழ்ந்த புலி அதழ் மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. மன்னிய சீர்மறை நாவன் நின்ற ஊர் பூசல் வரிவளையாள் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். தென்னவனாய் உலகாண்ட செங்கணார்க்கடியேன். திருநீலகண்டத்து பாணனார்க்கடியேன். என்னவன மரநடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனமாரூர் ஆரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அல்லியம் பூங்கோதை அம்மை உடனமர் அருள்மிகு வீதிவிடங்கர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஆக அடியார்கள் உடைய பெருமைன்னு நாம பார்க்கல, ஆனா யார் யார் குறிப்பிடப்பட்டிருக்கின்றார்கள் இந்த ஒன்பதாம் திருமுறையில் அப்படிங்கிறத ஓரளவுக்கு தொட்டு காட்டுவதற்கு வாய்ப்பு கிடைத்தது. இந்த அற்புதமான ஒரு பொழிவு, அதாவது ஒன்பதாம் திருமுறையும் ஏழாம் திருமுறையில வர்ற திருத்தொண்ட தொகையும் ஒரு கம்பேரிசன் சொல்லுவோம் இல்லையா, ஒப்பீடாக செய்வதற்கு பெருமானின் கருணையும் நம்பி ஆரூரரின் குருவருளும் துணை நின்றது. மீண்டும் அடுத்த பொழிவில் விரைவில் உங்களை சந்திக்கின்றேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.